ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நான் வெள்ளிக்கிழமை எப்படி முறைப்படி பூஜை செய்யணும் அப்படின்றத தெரியாதவங்களுக்காக நான் இதை எடுத்திருக்கேன். வியாழக்கிழமை இரவே வந்து நம்ம பூஜை ரூமையும் வீட்டையும் துடைக்கணும். துடைச்சிட்டு பூஜை ரூமில் பூவெல்லாம் மாற்றி நான் பூக்களால் மாலையிட்டு அலங்காரம் பண்ணியிருக்கேன். என்னோடய குலதெய்வத்தையும் லக்ஷ்மி தாயாருக்கும் பண்ணியிருக்கேன். அது எல்லாமே பண்ணிவிட்டு கோலமிட்டு நான் வே வியாழக்கிழமை இரவே வந்து பண்ணி பன்னெண்டு மணி ஆனாலும் முடிச்சுட்டு தான் நான் படுப்பேன். அப்படி தான் செய்யணும். வெள்ளிக்கிழமையில் துடைக்கலாம் கூடாது. பூக்கெல்லாம் எடுத்துட்டு பூஜை சாமான்கள் துடைச்சிட்டு பண்ணக்கூடாது. அது பண்ண கூடாதுன்னு ஒரு முறை இருக்குது. அதனால் நான் வந்து முதல் நாள் இரவே எல்லாத்தையும் செஞ்சிடுவேன். மறுநாள் காலையில் எழுந்து விளக்கேற்றும் பொழுது நம்ம தனி தீபம் ஏற்றக்கூடாது. அதற்கு பதிலாக ரெண்டு மூணு எவ்வளோ வேணால் ஏற்றிக்கலாம். நான் வந்து அஞ்சு தீபம் ஏற்றிருக்கேன். ஐ ஐம்பூதங்களுக்கும் அஞ்சு முகங்கள் காமிச்சிட்டு நான் அஞ்சு தீபம் ஏற்றி வச்சிருக்கேன். கண்டிப்பாக ஒரு அகல் விளக்கு ஏற்றணும். நான் வந்து ஒரு வெள்ளி விளக்கும் அகல் விளக்கும் ஏற்றிருக்கிறேன். ஏற்றி வச்சுட்டு அஞ்சு தீபங்கள் ஏற்றிட்டு நான் வந்து அதுக்கப்புறம் ஊதுபத்தி காமிக்கிறேன். ஊதுபத்தின்றது முதல்ல குலதெய்வத்துக்கு காமிச்சிட்டு அதுக்கப்புறமா லக்ஷ்மி தாயாருக்கு காமிச்சிட்டு மறுபடியும் நான் வாசக்கால் கிட்ட வரேன். வாசக்காலை வந்து நம்ம வந்து முதல் நாளே சுத்தம் செய்யணும். முதல் நாளே தொடச்சி நீட்டாக வச்சு அதை கழுவியெல்லாம் தள்ளி முடிச்சுட்டு மா காலையில் எழுந்து நம்ம நல்லா குளிச்சுட்டு அந்த வாசக்காலுக்கு எழுந்து வந்து குளிச்சுட்டு மஞ்சள் குங்குமம் இட்டு பூக்களால் அலங்காரம் செஞ்சுட்டு கோலங்கள் இட்டு அந்த வாசக்காலை மங்களகரமாக ஆக்கணும். வெள்ளிக்கிழமையில தான் அந்த மஞ்சள் குங்குமம் இடணும். இட்டுட்டு நம்ம அதை ஏன் செய்கிறோம் அப்படின்னா, அந்த வாசக்காலில் வந்து லட்சுமி தாயார் குடியிருக்கிறாங்கன்ற ஒரு ஐதீகம் இருக்குது. அது இல்லாமல் அதில் நம்ம பணம், பஞ்சலோகம், நவதானியம், நெல்மணி அதெல்லாம் வச்சு தான் நம்ம அந்த வாசக்காலை செஞ்சுருக்கோம். அப்படின்றனால அதை நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது பூஜை செய்யும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே பாசிட்டிவ் எனர்ஜி வரும் அப்படின்றது ஒன்று சொல்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக அந்த பூஜையை போடும்போது நம்ம வீட்டில் லக்ஷ்மி கடாட்சியம் பெருகும். அந்த பண செல்வங்களோ நம்ம வீட்டில் இருக்கிறது பெருகும். அதே மாதிரி நம்ம சாம்பிராணி கண்டிப்பாக வீடு முழுக்க காட்டும் போது பாசிட்டிவ் எனர்ஜி வரும். வீடு முழுக்க காட்டணும். நம்ம இப்போல்லாம் வந்து இந்த கொட்டாங்குச்சியில் போடுற சாம்பிராணி பண்ண முடியாது. அதனால் நான் அந்த கப்பு வாங்கி வச்சுட்டு வீடு முழுக்க காமிச்சி காமிக்கிறேன். இதை வந்து நான் வீடியோ எடுக்க முடியல. காமிச்சிட்டு மறுபடியும் நான் வந்து தூபம் காட்டுற தூபம்ன்றது வந்து வாசக்கால்லேருந்து தான் வீட்டுக்குள்ளே வரணும். வாசக்காலில் காமிச்சிட்டு பிறகு நான் அப்படியே அந்த லட்சுமி தாயாரை வீட்டுக்குள்ளே அழைச்சிட்டு வர மாதிரி அதை வாசல்லேருந்து நான் எடுத்துகிட்டு வரணும். வந்து உள்ளே என்னோடய குலதெய்வத்துக்கு காமிச்சிட்டு, நான் என்னோடய லட்சுமி தாயாருக்கு காமிச்சிட்டு, எல்லாம் காமிச்சு வச்சுட்டு நீர் விளாவி நான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பூஜையை சிறப்பாக முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு இந்த மாதிரி தான் முறைப்படி நம்ம வந்து காமிச்சிட்டு வரணும்.